ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரோட இலசுகளை மனசுல போயிட்டு இருக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம். அப்ப இந்த காதலர் தினம் ஏன் கொண்டாடுறாங்க, கொண்டாடப்படுறதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுல என்ன, அது குறித்து விவாதிக்க தான் நம்முடைய SowmyaKannan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் SowmyaKannan.
வணக்கம் சின்னா.
இப்ப பிப்ரவரி 14 எக்ஸாக்ட்லி சொல்ல போனா வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்றாங்க. காதலர்கள்லாம் காதலர் தினத்தை கொண்டாட போறாங்க. இது காதலர் தினமா இல்ல காதலர் தினம் இல்லையா? இது உருவாக்கப்பட்ட வரலாறு என்ன சௌமியா?
இது காதலர் தினமே கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க, என்ன காரணம்?
270ஆம் ஆண்டுல பாத்தீங்கன்னா ரோம் அப்படிங்கிற நாட்டை ஆண்ட இரண்டாம் கிளாடியஸ் ஒரு வினோதமான சட்டத்தை விதிச்சிருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, ஆண்களுக்கு திருமணமானா வீரம் குறைஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சு இனி யாருமே ஆண்கள் திருமணம் செய்து கொள்ள கூடாதுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். இதை எதிர்த்த வேலண்டைன் அப்படிங்கிற ஃபாதர் நிறைய ஜோடிகளுக்கு ரகசியமாக திருமணம் செய்து வைத்தார். இதை அறிந்த அந்த அரசர், பேரரசர் வந்து வேலண்டைன் அவர்களை தூக்குல போட்டுட்டாங்க. இதை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் காலங்காலமா வேலண்டைன்ஸ் டே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வேலண்டைன்ஸ் டேவே கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இதே தேதியில பிப்ரவரி 2019 14 அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகன் குடிமகனுக்கும் தெரியும். PulwamaAttack. இத பிளாக் டேவா கொண்டாடுற நம்ம மக்கள் கிட்டத்தட்ட 40 CRPF வீரர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. சும்மா கிடையாது. கிட்டத்தட்ட 2547 வீரர்கள் 3 மாத விடுமுறையை முடிச்சுட்டு அவங்களோட பணிக்கு திரும்பி இருக்கிற தருணம் அது. அப்படிப்பட்ட தருணத்துல என்னதான் ஆச்சு? புல்வாமாங்கிற மாவட்டத்துல நடந்த இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கிருச்சு. கிட்டத்தட்ட பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் குரூப் தான் இந்த வேலையை செய்திருக்கிறாங்க. அவங்க அப்படி என்ன செய்தாங்க? அன்னைக்கு ஒரே பனிமூட்டமா இருந்தது. கிட்டத்தட்ட அந்த ஜம்மு ஸ்ரீநகர் ஹைவே எடுத்து பாத்தீங்கன்னா அதை கடக்க 8.5 மணி நேரம் தேவைப்படும். அது பனிமூட்டமா இருந்த காரணத்தினால கிட்டத்தட்ட 3 நாட்களாகவே லோக்கல் பயணிகள் யாருமே அதை உபயோகப்படுத்தாம வச்சிருந்தாங்க. அந்த 3 நாள் கழித்து வீரர்கள் சென்ற அந்த வாகனம் என்பது ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட 78 வாகனங்கள்ல இந்த 2547 வீரர்கள் வந்து பயணம் செய்திருக்கிறாங்க அவங்களோட பணிக்கு திரும்புவதற்காக. அந்த சமயத்துல எதிர்க்க வந்த ஸ்கார்பியோ கார், அந்த கார் மோதி விபத்துக்குள்ளான ஒரு வண்டியில இருந்து கிட்டத்தட்ட 40 CRPF வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகத்தான் இந்த நாளை பிளாக் டேவா கொண்டாடுறாங்க இந்திய மக்கள்.
ஓகே சௌமியா, இந்தியாவில கொண்டாடலன்னு சொல்றீங்க, ஆனா உலகத்துல இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த விஷயத்தை கொண்டாடிட்டு தானே இருக்காங்க.
அது தப்பு சின்னா.
ஏன் தப்புன்னு சொல்றீங்க?
இந்தியால மட்டும்தான் இதை கொண்டாடலன்னு நீங்க வந்து குறைப்பட்டுக்கிறீங்க. சவுதி அரேபியா, ஈரான், மலேசியா போன்ற முஸ்லிம் மெஜாரிட்டி நாடுகள்லயுமே இதை கொண்டாடுவதுல ஒரு கான்ட்ரவர்சியலான பாயிண்ட் இருக்கு. என்ன சங்கடம், ஏன் கொண்டாடக்கூடாதுன்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஒரு மத ரீதியிலான அடிப்படையில பார்க்கும்போது வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறது காதலை கொண்டாடும் விதமா இருக்கு. பிளஸ் இது வந்து மதத்துக்கு ஹராம் ஆனது அப்படிங்கிற ஒரு கருத்து இஸ்லாமியர்கள் மத்தியில நிலவிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம சில இந்து அமைப்புகளுமே வந்து இது கூடாதுன்னு எதிர்க்கிறாங்க. காரணம் என்னன்னா, இது ஒரு வெஸ்டர்ன் இன்ஃபுளுன்ஸ். வெஸ்ட பார்த்து ஈஸ்ட் காப்பி அடிக்கிறத இது அப்பட்டமா வெளி உலகத்துக்கு காட்டுது. அப்ப வேலண்டைன்ஸ் டேக்கு பதிலா வேற என்னதான் கொண்டாடுறது அப்படிங்கிற குழப்பம் இளசுகள் மத்தியிலும் பப்ளிக் மத்தியிலும் நிலவிக்கிட்டு தான் இருக்கு.
இல்ல சௌமியா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இப்ப காலேஜ் படிக்கிற பசங்க தான் இந்த வீடியோ பார்ப்பாங்க. 14ஆம் தேதி கோயில் கோயிலா போய் எல்லாருமே காதலர் தினத்தை கொண்டாடுறாங்க. இது மட்டும் இல்லாம நான் எத்தனையோ புக்குகளை படிச்சிருக்கேன். 14 காதலர் தினம் காதலர் தினம்னு. நீங்க காதலர் தினமே இல்லைங்கிறீங்க. அப்ப எதை தான் கொண்டாடுறது?
பிப்ரவரி 14 புக் லவர்ஸ் டேவாவும் கொண்டாடுறாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்தியாவிலேயே நீங்க பாத்தீங்கன்னா 1.5 மில்லியன் லைப்ரரிஸ்க்கும் விட அதிகமாக இருக்குது. இந்தியால இருக்கிற லைப்ரரிஸ்லயே அதிகமான அளவு புக்ஸ் கொண்ட லைப்ரரி எதுனா நேஷனல் லைப்ரரி இன் கல்கத்தா. அதை தவிர்த்து மேஜர் லைப்ரரி எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்னிமாரா நூலகமும் அறிஞர் அண்ணா நூலகமும் தான். இப்பேற்பட்ட புக் லவர்ஸ்க்கான டேவை செலிப்ரேட் பண்ணாம வேலண்டைன்ஸ் டே யார் செலிப்ரேட் பண்ணுவாங்க? ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்கு புத்தகம் மீது இருக்கும் காதலை வெளிப்படுத்தும் தினமாகத்தான் இதை பார்க்க வேண்டும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற உங்க லொக்காலிட்டியில் இருக்கிற லைப்ரரிக்கு போயிட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிங்க. உங்களோட மெம்பர்ஷிப்பை இன்னைக்கே தொடங்குங்க.
ஓகே சௌமியா, நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே இளைஞர்களுக்கு தாக்கம் ஏற்படுத்தின மாதிரி இருந்துச்சு. என்னதான் புல்வாமா அட்டாக்க பிளாக் டேவை கொண்டாடுறத விதமா இருந்தாலுமே இந்த விஷயத்தை நம்மளால மறுக்க முடியாது. சோ உங்களுக்கு புத்தகம் மேல பிரியம் அப்படின்னா உலக புத்தக தினமா கொண்டாடுங்க. எனக்கு புத்தகம் மேலலாம் பிரியல, என்னோட அன்பு காதலி மேலதான் பிரியும்னா காதலர் தினமா கொண்டாடுங்க. அதுல எந்த வித தப்புமே கிடையாது. சமூகத்துக்கு நல்லதை ஏற்படுத்தும் விதமா நல்ல செயல்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை நாங்க முடிச்சுக்கிறோம். நம்மோடு இணைந்த SowmyaKannan அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி சின்னா.
மீண்டும் ஒரு காலத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.